நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இது உங்க ராசியான சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நாம் இப்ப பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மே மாசம் ஒன்னாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா, மேச ராசியில் இருந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது வந்து உங்க ராசியான சிம்ம ராசிக்கு பத்தாம் வீடு. பத்தாம் வீட்டுக்கு குரு பகவான் வர்றது தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். பத்துல குரு நிக்கிறதுனால தொழிலை எந்த விதத்திலையும் கெடுக்காது, அதுல நல்ல விதமாக முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். தொழிலை நேர்மையா பண்ணணும்னு நினைப்பீங்க, அதனால சின்ன சின்ன பின்னடைவுகள் வரும். மற்றபடி பத்துல நிற்கக்கூடிய குரு பகவான் எந்த விதத்திலையும் உங்களுக்கு கெடுபலன்களை செய்யாது. உங்க வேலை ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதே சமயம் ரொம்ப நேர்மையாக இருக்கணுங்கிற உங்களுடைய எண்ணங்கள் சில சமயங்கள்ல பிரச்சனைகளையும் அது கொண்டாந்து தரும். பத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் வேலைக்கு உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான ஒரு நிலையை தரக்கூடியதுதான் பத்தாம் இடத்து குரு. பொதுவா பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம் தான். அங்க வேற எதை பத்தியும் நாம் பேசுறதுக்கான விஷயங்களே கிடையாது. தொழிலை பத்தி வேலையை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்க வந்து ஒரு சுப கிரகங்கள் அமர்றது தொழில் வேலைக்கு ரொம்பவுமே சாதகமான ஒரு அமைப்பு தான். சரி, குரு நிக்கிற இடங்களை விட பார்க்கிற இடங்களுக்கு பலம் ஜாஸ்தி. அப்ப பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்கும். ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். இங்க குருவின் பார்வை கிடைக்கிறங்காட்டி நல்ல ஒரு பொருளாதாரம் உங்க கையில இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷங்கள் நடந்துகிட்டு இருக்கும். சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையையும் இந்த ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால தரும். உங்களுக்கு கண்ட சனி நடந்துகிட்டு இருக்குது. அதாவது சனி கும்ப ராசியிலிருந்து உங்க ராசியை பார்க்குது. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள், துணை இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாமே கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷங்கள் நிகழக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி விருச்சக வீடான நாலாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. நாலாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல வீடு, வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இது இருக்கும். நீங்க புதுசா சொத்து வாங்கணும்னு நினைச்சா கண்டிப்பா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களால வாங்க முடியும். அதே மாதிரி ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல வண்டியா நல்ல வாகனங்களை உங்களால வாங்க முடியும். அதே மாதிரி டிராவல் சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சினால நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தரும். படிக்கிறவங்களுக்கு படிப்புல ரொம்பவுமே ஆர்வங்கள் இருக்கும், நல்ல விதமாக படிப்பாங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அவங்களுடைய படிப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஆறாம் வீடான மகர வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. ஆறாம் வீடுங்கிறது வந்து கடனை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்க குரு பார்க்கறதுனால உங்களுக்கு கேட்ட இடங்கள்ல கடன் ஈஸியாக கிடைக்கும். அதுக்காக அதிக கடன்கள் வாங்கிடாதீங்க. உங்க தேவை என்னவோ அதுக்கேற்ற கடனை வாங்கி அதை தொழில சரியா இன்வெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா தொழில் உங்களால ஜெயிக்க முடியும். ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல வேலையை அது உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இவ்வளவு நாளா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை இல்லாம நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த வேலை மாற்றங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்திலேயே அமையக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி நோய் நொடிகள் இருந்தாலும் அதெல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால. ஆக சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டசனி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல குரு பத்தாம் வீட்டுக்கு வர்றது ரொம்பவுமே நல்லதுதான். எந்த அளவுக்கு நல்லதுன்னா, இதுக்கு முன்னாடி பாக்கிய குருவாக இருந்ததே அந்த அளவுக்கு நல்லது கண்டிப்பாக இருக்காது. பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் கொஞ்சம் அந்த தொழிலையும் வேலையும் கொஞ்சம் ஒரு போராட்டங்களை கொடுக்கும். அது ஒண்ணுதான் பிரச்சனை. மற்றபடி எந்த விதமான பிரச்சனைகளையும் கிடையாது. நீங்க பயந்துக்கவே வேண்டியதில்லை. இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சிம்ம ராசிக்கு நம்ம சொல்றது. உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.